சார், வால்பாறையில் சிறுத்தை தாக்கி சிறுமி உயிரிழ உயிரிழந்திருக்காங்க.
இங்கே யானைகள் தாக்குறது, மிருகங்கள் தாக்குறது இந்துக்கள் நடக்கிறது தான். அதுக்குரிய நிவாரணம் கொடுக்குறோம். அரசாங்கம் வந்து உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறோமாங்கிறது முக்கியம். வனத்துறை வந்து நடவடிக்கை நிச்சயமாக எடுக்குது. அதில் இந்த பூச்சி கடிச்சவங்களுக்கு கூட நட நடவடிக்கைன்னா இப்போ இங்கே தான் வர்றாங்க. நாய்களை பிடிக்கணும்னா இங்கே தான் வர்றாங்க. பூரா வனத்துறை தான் இப்போ பார்க்குது. எல்லா பொதுமக்களுக்கு ஏற்படுற இடர்களே அன்றாடம் நடக்கிற நிகழ்வுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து அரசாங்கம் பண்ண காரணம் இல்லை. அன்றாடம் நடக்கிற நிகழ்வுகளில் நம்ம வந்து பெரும்பாலான இதில் வந்து நம்ம
இல்லை சார், தே ஒரு பதில் அலட்சியமாக இருக்கிற மாதிரி இருக்கு சார். ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கும், அப்புறம் அது அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வு தான்றீங்க.
இல்லை இல்லை உயிர் உயிர் இல்லை இல்லை அன்றாட இல்லை, நீங்கள் உயிரிழப்புங்கிறது வேணாங்கிறது நம்ம உரிமை தான்.
ஆ
அதே சமயத்தில் அன்றாடம் நீங்கள் இப்போ எந்த இது டிபார்ட்மெண்ட்டு ஒன்றே வந்து சொல்லுங்க,
நம்ம வந்து இது
ஆ
அரசாங்கம் வந்து தினம் வந்து அன்றாடம் இப்போ மோட்டிவில் வந்து ஒருத்தர் மர்டர் பண்ணிடுறாங்க அரசாங்கம் விஷயம் என்ன குற்றச்சாட்டு சொல்கிறது பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா பூராமே அன்றாடம் நடக்கிற நிகழ்வு தான். ஏதாவது பொதுமக்கள் பிரச்சனைன்னு வரும்போது நிச்சயமாக அரசாங்கம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கட்டாயம் நடவடிக்கை எடுப்பாங்க.
சார், ஒரு கர்டசி கூட வந்து வருத்தமாக இருக்கு, அவங்க இழந்த குழந்தைய இழந்தவங்களுக்கு வருத்தமாக இருக்குன்றது
அர அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறதா என்பது
வந்து பத்து லட்சம் காம்பன்சேஷன் கொடுத்துருக்கோம் சார்.
சொல்கிறாங்க. அது அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வு தான், அது போய் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி தான் உங்கள் பதில் இருக்கு.
இல்லை இல்லை காம்பன்சேஷன் கொடுக்குறான். காம்பன்சேஷன் கொடு அன்றாட நடக்கிற நடவடிக்கை எடுத்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லலை, நடவடிக்கை எடுக்கிறான். அதான் நடவடிக்கை. இப்போ ஒரு இன்சிடென்ட் நடக்குது, போலீஸ் போகிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா? இவங்க கமிஷனர் வந்து இப்போ போதை மருந்துக்கான நடவடிக்கை எடுக்கிறோமா இல்லையா? இது உலக அளவில் உள்ள பிரச்சனைகளுக்கு அன்றாடம் நடக்கிற நிகழ்வுகளுக்கு நடவடிக்கை எடுக்கிறதா அரசாங்கம் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும். காம்பன்சேஷன் இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்முடைய வனத்துறையின் மூலம் காம்பன்சேஷன் கொடுத்துக்கிட்டு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.